வாங்கம்மா, உங்கள் Shifana Tex joint சேலை கடை பாய் பேசுகிறேம்மா. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது glitter georgette party wear saree. Glitter georgette, shibori saree, shibori georgette ரெண்டும் காட்டுறோம். ஃபஸ்ட் கிளாஸ் மெட்டீரியல் சூப்பராக இருக்குது. இங்கே பாருங்கள், கலெக்ஷன் பாருங்கள், ஃபஸ்ட் கிளாஸாக இருக்குது. இது வந்து பார்த்தீங்கன்னா கில்டர் ஜார்ஜெட்டுமா. இது வந்து ஃபுல்லாக வந்து ஃபாயில் பிரிண்ட்டு கில்டரு. இது நீங்கள் வாஷ் பண்ணுறது பார்த்தீங்கன்னா நார்மல் வாஷ் தான் பண்ணணும். மிஷினில் ட்ரையர்லலாம் போடக்கூடாது. ஹேண்ட் வாஷ் பண்ணிங்கன்னா நல்லா லைஃப் வரும், நல்லாயிருக்கும். இது நீங்கள் சாரியாக வேர் பண்ணலாம், ட்ரெஸ் மெட்டீரியலாக வேர் பண்ணலாம். சூப்பராக இருக்கும், மிஸ் பண்ணாமல் எடுத்துக்கோங்க. ரேட்டு சொல்லலை, இது வெறும் 250 ரூபா தான்மா, ரொம்ப ஜாஸ்தியெல்லாம் இல்லை, வெறும் 250 ரூபா தான். நீங்கள் எப்பயும் போல் நீங்கள் மினிமம் 2 சாரி வேணாலும் சரி, 3 சாரி வேணாலும் சரி எடுத்துக்கோங்க. 2 சாரிக்கு வந்து பார்த்தீங்கன்னா 80 ரூபா கொரியர் சார்ஜ், 3 சாரிக்கு 100 ரூபா கொரியர் சார்ஜுமா. இங்கே பாருங்கள், ஃபஸ்ட் கிளாஸாக இருக்குமா. நம்ம கலெக்ஷன் எல்லாமே சூப்பராக இருக்குது, மிஸ் பண்ணாமல் எடுத்துங்க. நம்ம சேனலை முத முத பார்க்குற சகோதரிகள் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள், பிடிச்சவங்க லைக் பட்டனை தட்டி விடுங்க, ஃப்ரெண்ட்ஸுகளுக்கு ஷேர் பண்ணுங்கள். இங்கே பாருங்கள் எப்படி இருக்குது பாருங்கள், எல்லாமே டிசைன்ஸ் சூப்பராக இருக்குது, மிஸ் பண்ணாமல் எடுத்துக்கோங்க. அப்புறம் நம்ம கடை எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா சென்னைமா, சென்னையில் வண்ணாரப்பேட்டை. சென்னையில் வண்ணாரப்பேட்டையில் சிஎஸ்ஐ ரெய்னி ஹாஸ்பிட்டல்னு சொல்லிட்டு ஒரு ஹாஸ்பிட்டல் இருக்குமா. அந்த ரெய்னி ஹாஸ்பிட்டல் பக்கத்தில் கனரா பேங்க் இருக்குது. ரெய்னி ஹாஸ்பிட்டலுக்கும் கனரா பேங்க்கும் நடுவில் இருக்குது நம்ம கடை. நீங்கள் பிராட்வே பூக்கடையிலேருந்து வந்தீங்கன்னா 56 சி பஸ்ஸும் C56C பஸ்ஸும் இருக்குது. பஸ்ஸு டைமிங்க்கு தான் வரும். ஷேர் ஆட்டோஸ் நிறையா இருக்குது, நீங்கள் வரலாம். தெரியலன்னா அட்ரஸ் கேளுங்க, சொல்கிறேன் பாருங்கள். கலெக்ஷன் எல்லாமே வேறு லெவல் கலெக்ஷன் தான், சூப்பராக இருக்குது பாருங்கள். நம்ம நேற்று போட்ட டீச்சர்ஸ் காட்டம் நல்லா ரெஸ்பான்ஸ் பண்ணாங்க. முந்தானத்து போட்டது நேற்று பார்த்தீங்கன்னா ஒரு சகோதரி வந்து, அவங்க பேர் என்ன, ஆர்ஓ ருபி மெல்வின் அப்படின்ற சகோதரி வந்து பார்த்தீங்கன்னா, இந்த சாரி பாய்கிட்ட வாங்காதீங்க, பாய் ஏமாத்துறாரு, ரொம்ப ஒஸ்ட்டு, என்ன மணி வேஸ்ட்டு, அப்படி இப்படின்னு கமெண்ட் பண்ணியிருந்தாங்க. அந்த சகோதரி இது வரைக்கும் நம்மள்ட்ட வாங்கினதே இல்லை. அந்த மாதிரி பேரில் நான் கொரியரே அனுப்புனது இல்லை. அப்படியே உங்களுக்கு ஏதாவது டிஃபெக்டோ ஃபால்ட்டோ இருந்தால் நீங்கள் தாராளமாக ஃபோனில் சொல்லலாம் என்கிட்ட. பாய் உங்கள்கிட்ட வாங்கின ப்ராடக்ட் நல்லா இல்லை பாய், எனக்கு எக்ஸ்சேஞ்ச் பண்ணுங்கள், இல்லை கேஷ் ரீஃபண்ட் பண்ணுங்கள் சொன்னால் செய்ய போகிறோம். வளைச்சு வளைச்சு 4 மெசேஜ் 4 கமெண்ட் பண்ணியிருந்தாங்க. பரவாயில்ல, அவங்களுக்கு தெரிஞ்சது அவ்வளோதான். நம்மளுக்கு வந்து 15 வருஷமாக கடை வச்சுருக்கோம்மா. இந்த சாரி கடை தான், ஜாயின் சாரி கடை நான் வந்து 15 வருஷமாக வச்சுருக்கிறேன். எவ்வளவோ சகோதரிகள் நம்மள்ட்ட வாங்கி வியாபாரம் பண்ணுறாங்க, 10 ரூபா சம்பாதிக்கிறாங்க. அந்த கான்செப்டில் தான் நான் வந்து லோ ரேஞ்சில் ஹை டர்ன் ஓவர் பண்ணிக்கிட்டு இருக்கிறேன். நீங்கள் போட போட எனக்கு வியாபாரம் ஜாஸ்தி தான் முடிஞ்சு கம்மியாக போகிறது கிடையாது, புரியுதுங்களா? யாரையும் யாரும் கெடுக்க முடியாது, இறைவன் நினச்சால தவிர வேறு யாரும் யாரையும் ஒன்றும் செய்ய முடியாது. நீங்கள் வந்து நம்மள்ட்ட வாங்கின கஸ்டமர் கிடையாது, நல்லா தெரியுது. வேறு ஏதோ ஒரு ரூட்டில் வர்றீங்க, தயவுசெய்து அந்த வேலை செய்யாதீங்க. உங்களுக்கு பிடிச்சிருக்கா அப்படியே நீங்கள் என்கிட்ட வாங்கியிருந்தா கூட உங்களுக்கு பிடிக்கலன்னா ப்ராடக்டை ரிட்டர்ன் பண்ணுங்கள், ஒன்றும் தப்பு கிடையாது. அது எப்படிங்க வீடியோ போட்ட உடனேயே, இப்போ வீடியோ அப்லோட் பண்ண ஒரு 10 நிமிஷத்துலேயே பாய் ஏமாத்துறாரு, ப்ராடக்ட் நல்லா இல்லை, அது இல்லை, இது இல்லை, அப்படி இல்லை, இப்படி இல்லைன்னு எப்படி போடுறீங்க? நீங்கள் வாங்கி பார்த்தா தானே தெரியும் சாரீஸு, புரியுதுங்களா? தயவுசெய்து அந்த வேலை செய்யாதீங்க, கோச்சிக்காம பாருங்கள். கலெக்ஷன் பாருங்கள், சூப்பராக இருக்குது. இது கூட சொல்ல மாட்டேன், ரிமூவ் பண்ணி விட்டு போயிடுவேன். அவங்க திருப்பி திருப்பி 4 வாட்டி போட்டாங்க. அப்படி என்ன பாய் மேலே கோவம்னு தெரியல அந்த அக்காவுக்கு. பரவாயில்ல, இருந்தாலும் நம்ம இன்றைக்கும் பார்ப்பாங்க, நம்ம சொல்லிடுவோம், பார்க்கும்போது அவங்களுக்கு தெரியட்டும்.
நம்ம மேலே ஏதாவது தப்பு இருந்துச்சுன்னா நீங்கள் சொல்கிறத ஒத்துக்கிறலாம். நம்ம வந்து உள்ளதை உள்ளபடி டேமேஜ் சாரின்னா கூட இது டேமேஜ் சாரிங்க, இது 150 ரூபா கொடுங்க, இது இந்த சாரிங்க, இது 200 ரூபா கொடுங்க, நம்ம அப்படி தான் போட்டு பழக்கம். நம்மளுக்கு ஒளிச்சு மலைச்சி நம்ம வந்து இல்லாத இருக்குன்னு சொல்லி இருக்கிறத இல்லைன்னு சொல்லி அப்படி பில்டப் பண்ணி வியாபாரம் பண்ணியே பழக்கம் இல்லை. நம்ம வந்து கஸ்டமருக்கு பயப்படுறோம் இல்லை, இறைவனுக்கு பயந்து தான் நம்ம வியாபாரம் பண்ணுறோம். புரியுதுங்களா? இறைவன் கொடுக்க நினைப்பதை யார் தடுத்தாலும் கொடுக்க முடியாது, யார் கொடுத்தாலும் இறைவன் இது பண்ணுறதை தடுக்க முடியாது. அதை தெரிஞ்சுங்க முதல்ல. நான் இதை சொல்லணும்னு சொல்லலை, நேற்று 4 வாட்டி போட்டாங்க அந்த கஸ்டமர், அந்த சகோதரி. எதுக்கு அப்படி போட்டாங்கன்னு தெரியல, அதனால தான் சொல்கிறேன். நம்மள்ட்ட வாங்குற சகோதரி எல்லா பேத்துக்குமே தெரியும் நம்ம ப்ராடக்ட் எப்படின்னு. நம்மள்ட்ட எல்லாம் ரெகுலராக தான் வாங்குறாங்க, நல்லாவே தெரியும். இவங்க யாரோ தெரியல, இவங்க வாங்கின மாதிரியே தெரியல எனக்கு. சரி ரைட்டு, ஆண்டவன் பார்த்துக்குருவான் எல்லாத்தையும். பாருங்க, எல்லாமே சூப்பராக இருக்குது, ஃபஸ்ட் கிளாஸாக இருக்குமா. இது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா கில்டர் ஜார்ஜெட்டுமா, கில்டர் ஜார்ஜெட்டு. இதை மறுபடியும் சொல்கிறேன், நீங்கள் வாஷிங் மிஷினில் போடக்கூடாது, ஹேண்ட் வாஷ் தான் பண்ணணும். இது வந்து பார்ட்டி வேர் சாரி மாதிரி ஒரு ஃபங்க்ஷனுக்கு ரிச் லுக்காக கட்டிட்டு போகலாம், நல்லாயிருக்கும். பாருங்க, எல்லாமே சூப்பராக இருக்குது, ஃபஸ்ட் கிளாஸாக இருக்குது, மிஸ் பண்ணாமல் எடுத்துக்கோங்க. வெறும் 250 ரூபா மட்டும்தான், ரொம்ப ஜாஸ்தியெல்லாம் இல்லை, வெறும் 250 ரூபா மட்டும்தான். நீங்கள் மினிமம் 3 சாரி எடுத்தீங்கன்னா 100 ரூபா வரும் கொரியர் சார்ஜ். இல்லை 2 சாரி போதும் பையனா 2 சாரி எடுத்தீங்கன்னா 2 சாரிக்கு 80 ருபீஸ் வரும், 80 ரூபா வரும். நம்ம கடை வந்து ஹோல்சேல் கடைமா. நம்மளுக்கு வந்து சென்னையிலேருந்து கன்னியாகுமரி வரைக்கும் கிட்டத்தட்ட எல்லா ஊர்லேயும் கஸ்டமர்ஸ் இருக்காங்க. சகோதரிகள் வாங்கி விற்கக்கூடிய சகோதரிகள் 50 சாரி, 100 சாரி, 200 சாரி, 300 சாரி அப்படி வாங்கி நிறையா சகோதரிகள் விற்கிறாங்க. பாய் அந்த மாதிரி ஏமாத்துற ஆளாக இருந்தால், மணி வந்து ஒர்த்து இல்லாத சாரி கொடுக்குற ஆளாக இருந்தால் அந்த மாதிரி வியாபாரம் பண்ண மாட்டாங்க. 15 வருஷமாக தொடர்ச்சியாக நம்மள்ட்ட வந்து டீலிங்கில் இருக்கிறாங்க. புரியுதுங்களா? நீங்கள் ஒரு ஆள் இது பண்ணுறதுனால நமக்கு ஒன்றும் ஆக போகிறது இல்லை. கொஞ்சம் பார்த்து கவனமாக செய்யுங்க. என்கிட்ட மட்டும் இல்லை, வேறு எந்த யூடியூப் பற்றி உங்களுக்கு பிடிச்சா எடுங்க, பிடிக்கலன்னா அந்த சேனல்லே நீங்கள் பார்க்காதீங்க. எதுக்கு மொதல் ஆளாக பார்த்துட்டு மொதல் ஆளாக கமெண்ட் பண்ணுறீங்க சொல்லுங்க பார்க்கலாம். பாருங்க, எல்லாமே சூப்பராக இருக்குது, எல்லாமே ஃபஸ்ட் கிளாஸாக இருக்குமா, சூப்பராக இருக்குது, மிஸ் பண்ணாமல் எடுத்துக்கோங்க. உங்களுக்கு 250 ரூபாய்க்கு நல்ல வேல்யூபிளான ஒர்த்தபிளான சாரிம்மா இது. பார்ட்டி வேர் சாரி, ஃபங்க்ஷனுக்கே கட்டலாம். இதில் சப்போஸ் நீங்கள் வந்து ஆர்டர் கூட எல்லாத்துலேயும் ஒரு ஒரு சாரி தான் வந்திருக்கு, நிறையா வரல. சப்போஸ் நான் தெரியாமல் ஆர்டர் வாங்கிட்டேன்னா தயவுசெய்து கோச்சிக்காமல் வீடியோ காலில் பாருங்கள், பார்த்து எடுத்துக்கோங்க. ஏன்னா இதில் எல்லாத்துலேயுமே சிங்கிள் சிங்கிள் பீஸ் தான் வந்திருக்கு, நிறையா வரல. இது நேரில் பார்க்கும்போது ரொம்ப சூப்பராக இருக்குமா, ஃபஸ்ட் கிளாஸாக இருக்குது, மிஸ் பண்ணாமல் எடுத்துக்கோங்க. வெறும் 250 ரூபா தான். இது வந்து full and full foil print glitter georgette.
இன்றைக்கி வந்த பார்சல் அப்படியே போட்டுடலான்னு தான் உங்களுக்கு லாங் வீடியோவாக போடுறாங்க. பாருங்கள், எல்லாமே சூப்பராக இருக்குது. மிஸ் பண்ணாமல் எடுத்துக்கோங்க. வெறும் 250 ரூபா தான். 250 ரூபாய்க்கு இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் மீட்ரு கணக்கெல்லாம் வாங்க போனீங்கன்னா ஒரு மீட்ரு வந்து 50 ரூபா வச்சா கூட 300 ரூபா ஆச்சுங்க. 6 மீட்ரு சேரீ எல்லாமே 6 மீட்டர்ஸு. நல்லா எவ்வளோ ஃபேட்டான அக்காவாக இருந்தாலும் சரி மடிப்பு கொசவத்தில் போயிடும். நீங்களே சொன்னீங்கன்னா தான் இது ஜாயின் சாரின்னு தெரியும். இல்லைன்னா கண்டே பிடிக்க முடியாது. அவ்வளோ பெர்ஃபெக்டாக இருக்கும் ஜாயின் சாரி. ஃப்ளீட்ஸ் உள்ளே போயிடும். உங்களுக்கு ஜாயிண்ட் ஸ்டிச் பண்ணி கொடுக்கணுன்னா கூட சொல்லுங்கள், ஸ்டிச் பண்ணி கொடுக்குறோம். 30 ரூபா ஒரு சாரிக்கு ஸ்டிச் பண்ணி ஓரம் அடித்து கிளியராக கொடுத்துருவோம். அது வந்து ஒரு 2 டேஸ் டைம் கொடுக்கணும். நீங்கள் உடனே கிடைக்காது. 2 டேஸ் டைம் கொடுத்து பாய் எனக்கு ஸ்டிச் பண்ணி கொடுங்க பாய்ன்னு சொன்னீங்கன்னா தெரியாத சகோதரிகளுக்கு ஸ்டிச் பண்ணியே கொடுத்துருவோம். ஒன்றும் பிரச்சனை இல்லை. பாருங்கள், முன்னாடி தான் டெய்லரிங் ஷார்ட்டேஜாக இருந்தாங்க. இப்போ ஒரு 3-4 டெய்லர் இருக்கிறாங்க. இப்போ கொஞ்சம் சீசன் டைமாக இருக்கிறனால பிஸியாக இருக்கிறாங்க. இல்லைன்னா உடனே உடனே கொடுத்துருவாங்க. பாருங்கள், உங்களுக்கு ஸ்டிச் பண்ணணுன்னா சொல்லுங்கள், ஸ்டிச் பண்ணியே கொடுத்துட்றோம். 30 ரூபா தான் ஒரு சாரிக்கு எக்ஸ்ட்ரா. அதுக்கு நடுவில் ஸ்டிச் பண்ணி 2 சைடு ஓரம் அடித்து கிளியராக நீங்கள் கட்டுற மாதிரி வந்து சேர்ந்துடும். ஓகேங்களா? பாருங்கள், எல்லாமே சூப்பராக இருக்குது, ஃபஸ்ட் கிளாஸாக இருக்குது. மிஸ் பண்ணாமல் எடுத்துக்கோங்க. வெறும் 250 ரூபா தான். 250 ரூபாய்க்கு அருமையான கலெக்ஷன். இந்த கலெக்ஷன்லாம் இது வரைக்கும் வரவே இல்லை. இப்போ தான் ஃபஸ்ட் டைமாக வந்திருக்கு நம்மள்ட்ட. பாருங்கள், இதுக்கு முன்னாடி ஒரு 4-5 டைம் வந்துச்சு. எல்லாம் ஹோல்சேலாகவே அப்படி அப்படியே எடுத்துகிட்டு போயிட்டாங்க. இந்த வாட்டி நம்ம சகோதரர்களுக்கு டிஃப்ரெண்ட்டான ஐட்டம் போடணும் அப்படின்னு சொல்லிட்டு நிப்பாட்டி வச்சு உங்களுக்காண்டி போடுறேன். பாருங்கள், இது பாருங்கள், டபுள் கலர், மேலே ஒயிட்டு கீழே பிங்க்கு, சூப்பராக இருக்குது. இங்கே பாருங்கள், எல்லாமே ரொம்ப அருமையான கலெக்ஷன்மா. பார்ட்டி வேர் ஒரு ஃபங்க்ஷனுக்கு நீங்கள் ரிச் லுக்காக கட்டு போகலாம். பார்ட்டி வேர் சாரி. இது பாருங்கள், எல்லாமே ரொம்ப அருமையாக இருக்குது. 250 ரூபாய்க்கு நல்ல ஒர்த்தபிளான சாரிம்மா. இதை பாருங்கள், இதில் வந்து ஒரு 4-5 டிசைன் கில்டர் கிடையாது, பிராசோ ஸ்டைலில் வரும். இது பிராசோ ஸ்டைல். பாருங்க, எல்லாமே சூப்பராக இருக்குமா. இங்கே பாருங்கள், எல்லாமே ரொம்ப அருமையாக இருக்குது, ஃபஸ்ட் கிளாஸாக இருக்குது. மிஸ் பண்ணாமல் எடுத்துக்கோங்க. இதில் எதுலேயுமே பல்லு ப்ளவுஸ் வராதுமா. பல்லு இருக்கா ப்ளவுஸ் இருக்கா பார்க்காதீங்க. எதுலேயுமே கம்பல்சரி பல்லு ப்ளவுஸ் வராது. நம்ம ஓப்பனாக சொல்லி தான் போடுறோம். பல்லு இருந்தால் பல்லு இருக்குன்னு சொல்லுவோம், இல்லைன்னா இல்லைன்னு சொல்லிடுவோம். பல்லு ப்ளவுஸ் வராது, பல்லு ப்ளவுஸ் வராது. 6 மீட்ரு வரும் சாரி, அபோவ் 6 மீட்டர்ஸ். ஓகேங்களா? 6 மீட்ரு கம்பல்சரி வரும். இது பாருங்கள், எல்லாமே சூப்பராக இருக்குமா, ஃபஸ்ட் கிளாஸாக இருக்குது டிசைன்ஸ்.
டிசைன்ஸு, கலர்ஸு, கலர்ஸு, டிசைன்ஸு மாறி மாறி வருது. நல்ல டிசைன்ஸு, நல்ல கலர்ஸு, மிஸ் பண்ணாமல் எடுத்துக்கோங்க. தீபாவளி ஸ்பெஷல். இதில் நீங்கள் ட்ரெஸ்ஸு கூட தைச்சி போடலாம், நல்லா சூப்பராக இருக்கும். அம்மா மறுபடியும் சொல்கிறேம்மா, இது வாஷிங் மிஷினில் போடக்கூடாது. வாஷிங் மிஷினில் போட்டு நீங்கள் ஊற வச்சு நீங்கள் பாட்டுக்கு விட்டீங்கன்னா போயிடும் கில்டர் எல்லாம். அப்புறம் பாய் வந்து இந்த மாதிரி கொடுத்தாரு, இந்த மாதிரி ஆயிடுச்சுன்னு நம்மளை குறை சொல்லக்கூடாது. நான் ஓப்பனாக சொல்லி தான் போடுறேன். இது வந்து பார்த்தீங்கன்னா ஷாம்பு வாஷு, கையில் வாஷ், அந்த மாதிரி வாஷ் பண்ணி தான் போடணும். நீங்கள் ஒரு 2000 3000 ரூபாய்க்கு வாங்கினா எப்படி யூஸ் பண்ணுவீங்களோ அப்படி யூஸ் பண்ணணும். நீங்கள் ஜாயின் சாரி 250 அந்த ரேஞ்சில் அந்த மெயின்ட்லேயே வச்சுக்கிறாதீங்க. இது ஒரு காஸ்ட்லியான சாரீ, நம்ம எப்படி மெயின்டைன் பண்ணணுமோ அப்படி மெயின்டைன் பண்ணணும், அப்படி பண்ணிக்கோங்க. ஓகேங்களா? சூப்பராக இருக்குது, ஃபஸ்ட் கிளாஸாக இருக்குது, மிஸ் பண்ணாமல் எடுத்துக்கோங்க. இங்கே பாருங்கள், இதெல்லாம் வந்து சீரியலில் நிறையா சகோதரர்கள் கட்டு வர்றாங்க. சீரியல் சாரீ இதெல்லாம் இந்த மாதிரி கோடு கோடாக வர்றதெல்லாம் சீரியல் சாரீ. எல்லாமே ரொம்ப அருமையான கலெக்ஷன்ஸ்மா, மிஸ் பண்ணாமல் எடுத்துக்கோங்க. வெறும் 250 ரூபா தான். பாருங்க, எல்லாமே சூப்பர் சூப்பராக இருக்குது. பாருங்க, ரொம்ப அருமையான கலெக்ஷன்மா. இங்க பாருங்க, சூப்பராக இருக்குது. இது கில்டர் ஜார்ஜெட் முடிஞ்சோம்மா. அடுத்து நம்ம பார்க்க போகிறது சிபோரி, சிபோரி ஜார்ஜெட். இந்த சிபோரி வந்து நிறைய சகோதரர்கள் கேட்டிருந்தாங்க, அவங்களுக்கு வேண்டிய வர வச்சிருக்கிறேன். இது சிபோரி. சிபோரி வந்து பார்த்தீங்கன்னா ஒன்று பிரித்து காட்டுறேன் பாருங்க. இது ப்ளவுஸு. இப்போ பாருங்க, இந்த மாதிரி வரும் சிபோரி டை அண்ட் டை மாதிரி சூப்பராக இருக்கும். துணி வந்து அவ்வளோ ஒரு ஸ்மூத்தாக சாஃப்டாக இருக்குமா, நல்லாயிருக்கும். இது ரெண்டுலையுமே மிக்ஸ்டாக எடுத்துக்கலாம் நீங்கள். ரெண்டுமே 250 தான். இதுவும் 250 தான், அதுவும் 250 தான். துணி வந்து வேற லெவல், ரொம்ப நல்லா இருக்கும். இது பாருங்க, எல்லாமே ரொம்ப அருமையாக இருக்குது. இதில் 1-2 சாரியில் வந்து பார்த்தீங்கன்னா ரன்னிங் ப்ளவுஸ் வச்சுருக்கிறாங்க. நீங்கள் ப்ளவுஸ் இல்லைன்னா மெயின்ட்டில் வச்சுக்கோங்க. இதுக்கு கான்ட்ராஸ்ட்டாக ப்ளவுஸ் போடுங்க, நல்லாயிருக்கும். ரன்னிங் ப்ளவுஸோட கான்ட்ராஸ்ட்டாக போட்டிங்கன்னா நல்லாயிருக்கும். இது வந்து பார்த்தீங்கன்னா நிறைய சாரீ இதில் ஃபுல் சாரீஸ் வருதுங்க. எனக்கு எது ஃபுல் சாரீ எது ஜாயின் சாரின்னு தெரியாது. ஒரு சில சாரீ ஃபுல் சாரீ வந்துச்சுன்னா அப்படியே போட்டு விட்ருவோம். கொஞ்சம் ஃபேட்டாக இருக்கிற அக்கா எடுத்தீங்க உங்களுக்கு வந்துருச்சுன்னா இந்த மாதிரி தனியாக ப்ளவுஸ் வந்துச்சுன்னா அதை உள் சுற்றுல வச்சு தச்சுக்கோங்க.
நார்மலாக இருந்தீங்கன்னா உங்களுக்கு கரெக்டாக இருக்கும். உங்களுக்கு ஃபுல் சாரியாக வர்றது உங்கள் லக்கு தான், யாருக்கு வருதுன்னு சொல்ல முடியாது. ஏன்னா இதில் நான் தனியாக பிரிக்கலை, ஃபுல் சாரி தனியாக, ஜாயின் சாரி. இது ஃபுல் சாரி வந்து ஷோரூமில் வந்து 650, 600, 650 அந்த ரேஞ்சில் விற்கிறாங்க. நம்ம வந்து ஃபுல்லு ஜாயிண்ட் எல்லாம் மிக்சடாக வந்துருக்கிறதுனால 250லே தான் போடுறோம். 1 2 வருது உங்களுக்கு ஃபுல் சாரி. ஃபுல் சாரியாக வரல. இதில் ஏதாவது ஒன்று சப்போஸ் வந்துருச்சுன்னா நம்ம போட்டு விட்டோம்னா அந்த சகோதரி என்ன சொல்லுவாங்க, பாய் ஒரு பிட்டை அனுப்பிச்சி விட்டீங்க பாய், ஒரு பிட்டை அனுப்பல பாய்ன்னு சொல்லுவாங்க. அதுக்காண்டி சொல்கிறேன், வேறு ஒன்றும் இல்லை. இங்கே பாருங்கள், கலெக்ஷன் எல்லாமே ரொம்ப அருமையாக இருக்குமா, சூப்பராக இருக்குது. மிஸ் பண்ணாமல் எடுத்துக்கோங்க. வெறும் 250 ரூபா தான்மா, வெறும் 250 ரூபா தான். ரொம்ப ஜாஸ்தியெல்லாம் இல்லை, வெறும் 250 ரூபா தான். பாருங்கள் எப்படி இருக்குது பாருங்கள், சும்மா செம்மையாக இருக்குது, வேறு லெவலில் இருக்குமா கலெக்ஷன் எல்லாமே சூப்பராக இருக்குது. பாருங்கள், ரொம்ப அருமையான கலெக்ஷன் தான், மிஸ் பண்ணாமல் எடுத்துக்கோங்க. வெறும் 250 ரூபா தான். பாருங்க, இது பாருங்க எப்படி இருக்குது பார்த்தீங்களா? கலெக்ஷன் எல்லாமே வேறு லெவலில் சூப்பராக இருக்குங்க. பாருங்க, ரொம்ப அருமையான கலெக்ஷன், மிஸ் பண்ணாமல் எடுத்துக்கோங்க. இன்றைக்கி நம்ம ரெண்டு டைப் ஆஃப் போட்டிருக்கிறோம். ஒன்று வந்து கில்டர் ஜார்ஜெட், இன்னொன்று வந்து சிகோரி. சிகோரியும் கில்டர் ஜார்ஜெட்டும் சூப்பராக இருக்குது. ரெண்டுமே மிக்சடாக எடுத்துக்கலாம். நீங்கள் கலருக்கு 5 5 கூட எடுத்துக்கலாம், அவ்வளோ சூப்பராக இருக்குது. மிஸ் பண்ணாமல் எடுத்துக்கோங்க. வெறும் 250 ரூபா தாங்க, ரொம்ப ஜாஸ்திலாம் கிடையாது. ஜஸ்ட் 250 தான். எல்லா கலருக்கும் ஒன்று ஒன்று தான் வந்துச்சு, அதனால தான் எல்லா சாரியுமே நான் காட்டிக்கிட்டு இருக்கிறேன். இங்கே பாருங்கள், இது வந்து கான்ட்ராஸ்டாக வச்சுருக்கிறாங்க. இந்த எல்லோவில் வந்து ஒன்று தான் இந்த மாதிரி வந்திருக்கு. இது பாருங்கள் எப்படி இருக்குது பாருங்கள், எல்லாமே சிகோரி ஜார்ஜெட் தான். பாருங்கள் எப்படி இருக்குது பாருங்கள், சூப்பராக இருக்குது பாருங்கள், மிஸ் பண்ணாமல் எடுத்துக்கோங்க. இங்கே பாருங்கள், நம்மள்ட்ட டிஃப்ரெண்ட் கலெக்ஷன் தாம்மா வரும். உங்களுக்கு ஒரு நாள் போட்டது இன்னொரு நாள் வராது எல்லாமே. ஏன்னா நம்மள்ட்ட எல்லாம் ஹோல்சேல் வியாபாரிகள் ஜாஸ்தி இருக்கிறாங்க. அவங்க வந்து எடுத்துகிட்டு போயிடுவாங்க. அவங்க வீட்டில் வச்சு சேல்ஸ் பண்ணுற சகோதரிகள் நிறைய பேர் இருக்கிறாங்க. நீங்கள் இந்த மாதிரி பேட் கமெண்ட் பண்ணுறது என்னன்னா அந்த மாதிரி சகோதரிகளுக்கு வியாபாரம் கெடும், பாவம். நீங்கள் வந்து அடுத்தவங்க பொழப்ப கெடுத்த மாதிரி ஆக வேணாம். உங்களுக்கு ஏதாவது பிரச்சனைனா என்கிட்ட நேராக ஃபோன் பண்ணி இல்லை வாட்ஸ்அப்பில் இது பண்ணி கேளுங்க. பாய் நீங்கள் அனுப்புனீங்க, இது சரியில்லை, என்னை ஏமாற்றிட்டீங்க, வச்சுட்டீங்க, ஏதாவது நிறைய குறை எதாக இருந்தாலும் சொல்லுங்கள், நம்ம பேசிக்கலாம். அதை விட்டு விட்டு திருப்பி திருப்பி நீங்கள் கமெண்ட் போட்டிங்கன்னா என்ன அர்த்தம்? அர்த்தம் இல்லாத வேலை இது.
புரியுதுங்களா? நீங்கள் வந்து கண்டிப்பாக வந்து வீடியோ போட்டோன்னா ஃபஸ்ட் ஆளாக நீங்கள் தான் பார்க்குறீங்க, நல்லா தெரியுது. சொல்லிக்கிறேன் மறுபடியும் பாருங்கள். எதாக இருந்தாலும் பேசி தீர்த்துக்கலாம். வாங்க, ஃபோன் பண்ணுங்கள், என்னன்னு கேளுங்க, நான் சொல்கிறேன் விவரம் உங்களுக்கு. ஏதாவது பிரச்சனைனா உங்களுக்கு சாரி ஏதாவது ப்ராப்ளம்னா திருப்பி கூட அனுப்புங்க, பேமெண்ட்டை வாங்கிக்கோங்க, ஒன்றும் பிரச்சனை கிடையாது. பாருங்கள் பாருங்கள், எல்லாமே சூப்பராக இருக்குது, மிஸ் பண்ணாமல் எடுத்துக்கோங்க. வெறும் 250 ரூபா தான். பார்த்தீங்களா? துணி வந்து அவ்வளோ ஒரு சாஃப்ட்னஸாக இருக்குங்க. இது பாருங்கள், எல்லாமே சிகோரி ஜார்ஜெட் தான். இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரே ஒரு சாரீ மட்டும் பிளெயின் சாரியாக வந்திருக்கு, சிகோரி இல்லாமல். இது வந்து பாட்டில் கிரீன். இது வந்து ட்ரெஸ் தைக்கிறனாலும் தைக்கலாம், சாரியாக வேர் பண்ணலாம், வேர் பண்ணலாம். பாருங்கம்மா, நம்ம இன்னைக்கு பார்த்தது கில்டர் ஜார்ஜெட்டு, கில்டர் ஜார்ஜெட்டும் சிகோரி ஜார்ஜெட்டு ரெண்டு ஐட்டம் பார்த்துருக்கோம். ரெண்டுமே 250 தான். உங்களுக்கு இதில் ஒன்று அதில் ஒன்று வேணும்னா கூட எடுத்துங்க. ரெண்டு சாரிக்கு 500 + 80 rupees courier charge. 580 போட்டு உங்கள் அட்ரஸ் டீட்டெயில்ஸ் தெளிவாக போட்டிங்கன்னா வீடு தேடி வந்துடும். இவ்வளோ நேரம் நம்ம சேனலை பொறுமையாக பார்த்த எல்லா சகோதரர்களுக்கும் ரொம்ப நன்றிம்மா.